நீங்கள் டெய்லரா? இப்போ ரீசன்ட் டேஸாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி டெய்லரிங் டூல்ஸ் எல்லாம் எங்கே போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்களா? உங்கள் ஊர் ஷாப்பில் இல்லையா? ஆன்லைனில் எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாமல் இருக்கீங்களா? கவலையை விடுங்க. என்ன பாருங்க, இதுதான் 4 in 1 scale. இந்த ஒரே ஸ்கேலில் நார்மலாக நீங்கள் வந்து நார்மல் ஸ்ட்ரைட் லைன் போட்டுடலாம். அதுக்கப்புறமா ஸ்கேலப் டிசைன், அதுவும் 1 இன்ச் சைஸ்க்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஹாஃப் இன்ச் சைஸில் கூட small size scallop designs make பண்ணிடலாம். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப், இது எல்லாமே இந்த ஒரே ஸ்கேலை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிடலாம். இப்போ ரீசெண்டாக தான் இந்த ஸ்கேல் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. நிறைய ஷாப்பில் இன்னுமே அவைலபிளாக இல்லை. ஆனால் நம்ம ஷாப்பிங்கில் நம்மளோட கேட்டலாக்ல இது வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கூட ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லை, டெய்லரிங் ரிலேட்டடான என்ன திங்ஸ்னாலும் சரி, ஆரி, ப்ரூச்சஸ், இது ரிலேட்டடான திங்ஸ் கூட நம்ம வந்து ஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரிப்பட்ட scales, arm hole French curve scale, blouse dot arm hole curve scale, wooden scale, இந்த மாதிரி டெய்லரிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட வந்து நியூவாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய டூல்ஸை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறோம். அதை எதுக்காக தேவை, உண்மையாக தேவையா அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு கூட வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு கூட போய் கேட்டலாக் போய் செக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அல்லது எனக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு கூட ஆர்டர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அண்ட் இந்தியா ஃபுல்லுமே நம்ம வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகே அப்படின்னா மட்டும் வாங்கிக்கோங்க.